ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்த
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா உட்காரு.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தை போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு கோவில் முன்ன கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க
நீங்க அமைதியாக உட்காருங்க.
அழகான கூட்டத்தில இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான கோவில் முன்னே நீங்க ஆசை போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்தில ஐயா நீங்க ஆட்டு போட்டு நீங்க ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா உங்களுக்கு அட ஆட்டம்
ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆயா அம்மா காதல மூக்களை போட்டு கேட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கேக்குதா கேள்வி?
காதல முகலை போட்டுக்கிட்டு நகைகளை காதல முகலை போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க பணியில.
கேக்குதா? நீங்க காதல் முக்களை போட்டு நகைகளை காதல் முக்களை போட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி சைலன்ஸ். இந்த மாபெரும் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலை தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்து சேதுராகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு.
பாசம் தந்த பரிசு அல்லது அருள்மிகு பார்வதி பரமசிவன் தரிசனம். பார்வதி பரமசிவன் தரிசனம், பாசம் தந்த பரிசு பார்வதி பரமசிவன் தரிசனம் என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அமைதியா இருந்தா நாடகம் சிறப்பாக இருக்கும். நீங்க பேசுனீங்கன்னா நாங்க பேசுறதுக்கு குறைச்சிப்போம். இதுக்கப்புறம் பேசினா பல்பு பீஸ் கிளம்புவா, அததான் எதிர்பார்க்கிறேன். தந்தனத்தை பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார ஆட தந்தனத்தா போடு தந்தனத்தா ஏன் தந்தனத்தா பாட்டுக்கார வந்தவா ஓடி வந்த மேடையிலே ஆட்டமா
ஓடி வந்த மேடையில் ஆட்டமாட
ஆட வந்த மேடையில பாட வந்த எண்ணம் அழவிட்டு ஓடி விட்ட.
ஆடுரே ஆடுரே ஆட்டம் பாரு, பாடுரே பாடுரே பாட்ட கேளி.
ஆடுரே ஆடுரே ஆட்டப்பாரு, பாடுரே பாடுரே என் பாட்டை கேட.
சந்தாச பாட்டுக்கார வந்தவசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லிவிட்ட வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்ப ஒரு வேலையில சிரிங்க, சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லிவிட்ட வள்ளுவர் சரிங்க. அட தத்தனத்தா பாட்டுக்கார வந்தவா ஓடி வந்த மேடை ஆட்டமா.